வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா Dindigul டு மதுரை போகிற நேஷனல் ஹைவேஸ் ரோட்டில் இருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு அருமையான சூப்பரான இடத்த தான் நண்பர்களே பார்க்க போகிறோம். இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வரும் நண்பர்களே. Dindigul மாநகராட்சி சின்னாலப்பட்டியிலிருந்து பஞ்சம்பட்டி போகிற ஸ்டேட் ஹைவேஸ் ரோட்டு மேலே நமக்கு ஒரு சூப்பரான அருமையான வீட்டடி மனையில் தான் நண்பர்களே பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டடி மனைகளாக நமக்கு சூப்பராகவே பிரிச்சிருக்காங்க. சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா சில்க் சிட்டி அப்படிங்கிற பேரில் நமக்கு சைட்டு பிரிச்சிருக்காங்க. இந்த இடத்துக்கு DTCP RERA approval flat தான் நண்பர்களே. சைட் நம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அளவுன்னு பார்க்கும்போது 30க்கு 40 அப்படிங்கிற சைஸில் நமக்கு 1200 சதுரடியில் அருமையான வீட்டடி மனைகளாக பிரிச்சிருக்காங்க. அதே போல் மண்ணுன்னு பார்க்கும்போது நமக்கு செம்மண் பூமியாக வந்து அமைஞ்சிருக்கு. நிலத்தடி நீர் மட்டம் பார்த்திங்கன்னா நமக்கு 60 அடியிலிருந்து ஒரு நல்ல குடிநீர் வந்து கிடச்சிருது நண்பர்களே.